எல்லா புகழும் அல்லாஹுக்கே விடுத்தநாயகம் அவர்களின் மீதும் பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆவீன் அல்லாஹவுடைய பேரொருளால் சங்கைக்குரிய மொஹர் விரை துவங்குகிறது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டிலே நாம் நடி எடுத்து வைக்கிறோம் மிக நீண்ட பயணம் இஸ்லாமுடையது கருட கரடு பாதைகள் இஸ்லாமுடையது பள்ளங்கள் நிறைந்த ஒரு பிரயாணம் இஸ்லாமுடையது ஏராளமான விமர்சனங்கள் இஸ்லாத்திற்கு எதிரான கட்டுக்கதைகள் செய்யப்பட்ட காலத்தால் மறக்க முடியாத விமர்சனங்கள் எல்லாம் தாண்டியும் நிதானமாய் அதே சமயம் சீரான வளர்ச்சியில இன்றளவும் போய்க் கொண்டிருக்கிறது இஸ்லாம் ஒருவர் இருவர் பத்து பேர் இருபது பேர் என்று தொடங்கிய எண்ணிக்கை சற்றேற குறையை இப்போது இருநூறு கோடி உலகத்தில் வகி வந்த நாளிலே இருந்து இன்றைக்கு வரையும் இறக்கமே இல்லாமல் ஏறு வரிசையிலேயே ஒரு வளர்ச்சியை கொண்டிருக்கக்கூடிய உலகத்தின் பரவிய மார்க்கம் விரைவில் இருக்கிற மார்க்கம் இஸ்லாம் மட்டும் புதிய புத்தாண்டு இஸ்லாமிய புத்தாண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு துவங்குகிற நேரத்தில் இரண்டு சிந்தனைகள் முக்கியமானவை ஒன்று நம்முடைய புத்தாண்டிற்கு ஹிஜ்ரி புத்தாண்டு என்று ஏன் பெயர் இரண்டாவது இந்த புத்தாண்டை நமக்கு ஆலோசனை செய்து இஜ்ரி புத்தாண்டு என்று பெயர் வைத்து அதை இந்த கொடையாய் வழங்கிய உமர்வதிவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதும் இந்த வாரம் புதிய துவங்குவதும் இந்த வாரம் அந்த புத்தாண்டின் பெயரை தந்த புத்தாண்டை உருவாக்கி கொடுத்த உமர்வதி அல்லாஹ் அன்புவின் வீர மரணமும் இந்த வாரம் இந்த இரண்டு சிந்தனைகளும் இங்கே முக்கியமான அன்பிற்குரியவர்களே ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் இஜிரி புத்தாண்டு என்று இஸ்லாமிய புத்தாண்டுக்கு பெயர் வருவதற்கு முன்னால் ஆண்டுகளின் கணக்குகள் கொஞ்சம் அலங்கோலமாக இருந்தது ஏதாவது ஒரு போர் நடக்கும் அந்த போரில இருந்து பெயராக வைப்பார்கள் இந்த போர் நடைபெற்றதிலிருந்து நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் பத்தாவது வருஷம் என்று போகும் அல்லது ஏதேனும் மிகப்பெரிய சம்பவங்கள் பேரிடர்கள் ஏதாவது நடக்கும் அதை மையமாக வைத்து ஆண்டுக்கு பெயர் வைத்து விடுவார்கள் உலகத்தின் எத்தனையோ நாடுகளில் அந்த நாடுகளினுடைய மன்னர்களின் பிறந்த நாள் அங்கே தேதி கணக்காக இருக்கிறது பெருமாளர் செல்லும் பிறந்த வருஷத்தை யானை ஆண்டு என்று சொல்லுவார்கள் அப்போதெல்லாம் ஹிஜ்ரி ஆண்டு என்று பெயர் இல்லை அல்லவா யானை ஆண்டு என்பார்கள் இப்படி ஏதேனும் அர்த்தமில்லாத பெயர்களை கொண்டிருந்த ஒரு சூழல் நீண்ட காலம் வரை நீடிக்கிறது அன்பு பொறுப்பேற்று அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற நாலாவது வருஷம் ஒரு மாநிலத்தினுடைய கவர்னராக இருக்கிற அபு மூசா அல் அஷாரி ரதி அல்லாஹ் அன்புகள் உமர் ரதி அல்லாஹ் வான்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் அந்த கடிதத்திலே சொல்லுகிறார்கள் நாம் ஏதேனும் ஒரு மாதத்தை சொன்னால் ஏதேனும் ஒரு நாளை சொன்னால் அது போன மாதமா இந்த மாதமா அடுத்த மாதமான்னு தெரிவதில்லை எனவே நமக்கு என்று ஒரு நாட்காட்டி வேண்டும் ஒரு கேலண்டர் முறை வேண்டும் தேதியும் மாதமும் சொல்லுகிற ஆண்டு கணக்கை சொல்லுகிற ஒரு சூழல் வேண்டும் ஆலோசனை செய்து நீங்கள் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் இதை ஏற்பாடு செய்யுங்கள் என்று ஏராளமான சமுதாய சீர்திருத்தங்களை மேற்கொண்டு ஒரு அழகான அரசியலமைப்பை புனரமைப்பு செய்த பெருமைக்குரிய உமர் ரதி அல்லாஹ் கடிதம் எழுதுகிறார்கள் அந்த கடிதத்திற்கு பிறகு அன்றைக்கு வாழ்ந்த அநேகமாக எல்லா சகாபாக்களையும் ஒன்று கூட்டினார்கள் உமர் ரதி அல்லாஹ் குரானிலும் ஹதீஸிலும் தெளிவாக இல்லை என்றாலும் சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து எடுக்கிற முடிவு மார்க்கத்தின் முடிவாக கொள்ளப்படும் என்பதற்கு இந்த ஹிஜிரி புத்தாண்டு கணக்கு நமக்கு ஒரு ஆதாரம் இன்றைக்கு வரையும் இஸ்லாமிய உலகம் இந்த ஹிஜிரியை ஏற்றுக்கொள்ளுகிறது இது குரானில் வந்ததல்ல ஹதீஸில் வந்ததல்ல கால தேவை கருதி எல்லா சஹாபாக்களும் கூடி எடுத்து இந்த உம்மத்திற்கு தந்த கொடை அப்போது ஆலோசனையிலே நான்கு விஷயங்கள் பரிசீலனை செய்யப்பட்டது அந்த ஆலோசனை கூடத்தின் தலைவர் உமரது அல்லாஹன் அவர்கள் நமக்கு இஸ்லாமிய ஆண்டு ஒன்று இரண்டு என்று கணக்கிட்டு கொண்டே வரலாம் என்பது ஒரு கருத்து பெருமானர் செல்லாஹு அலிக வசல்லத்திற்கு நபிப்பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டிலே இருந்து நுகுவத்தில இருந்து ஒன்று நபிப்பட்டம் இரண்டு அந்த மாதிரி கணக்கு வைத்துக் கொள்ளலாம் என்பது இரண்டாவது கருத்து இல்லை இல்லை இஸ்லாமிய வளர்ச்சி என்பது மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜிரத்து போன போதுதான் உருவாகியது எனவே நம்முடைய புத்தாண்டு கணக்கை ஹிஜிரத்தில் இருந்து துவங்க வேண்டும் ஹிஜ்ரி ஒன்று ஹிஜ்ரி இரண்டு என்று சொல்லலாம் என்று ஒரு மூன்றாவது கருத்து முன்வைக்கப்பட்டது நான்காவது இல்லை எபெருமானார் இந்த மண்ணிலிருந்து மறைந்த அவர்களின் வஃபாத்தான ஆண்டில இருந்து கணக்கு வைப்போம் பெருமானார் இறந்ததுல இருந்து ஒன்னாவது வருஷம் இரண்டாவது வருஷம் ஆயிரத்தி நானூத்தி இத்தனாவது வருஷம் என்று போகட்டும் என்று நான்கு விதமான கருத்துக்கள் ஆலோசனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது ஒரு நீண்ட ஆலோசனை கருத்து பரிமாற்றம் பரிசீலனை எல்லாத்துக்கும் பின்னாடி முக்கியமானவர்களின் ஆலோசனைகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது அதில் மிக முக்கியமாக ஹசரத் உஸ்மான் ரதி அல்லாஹ் அன்பவர்களும் அறிவின் தலைவாயில் அலி ரதி இன்னும் பெரும் கொண்ட சகாபாக்கள் நம்முடைய ஆண்டு கணக்காக வைக்கலாம் பிறகு பிறகுதான் இஸ்லாம் வளர்ந்தது பிறகு பிறகுதான் உலகளாவிய அளவில் பல்வேறு நாடுகளில் நானா பக்கமும் எட்டு திக்கும் இஸ்லாம் போய் சேர்ந்தது எனவே வளர்ச்சிக்கு ஒரு குறியீடு சொல்ல வேண்டும் என்றால் அது பெருமானார் இறந்ததை சொல்ல முடியாது அவர்கள் சொல்ல வேண்டும் எனவே என்று பெயர் வைப்போம் நம்முடைய புத்தாண்டிற்கு ஹிஜ்ரி என்று பெயர் வைப்போம் என்று சொன்ன கருத்து அநேகமாக பெரும்பாலானவர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டு அன்றைக்கு அது சட்ட முன்வடிவு செய்யப்பட்டு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு உமர் அல்லாஹ் பன்குவின் மூலமாக இஸ்லாத்திற்கு பெயர் வைக்கப்பட்டது இஜிரியில இருந்து தொடங்குகிறது நம்முடைய கணக்கு அதற்கு பதிமூணு வருஷத்திற்கு முன்னாலேயே நவிப்பட்டம் வந்திருந்தாலும் இஸ்லாமிய ஆண்டு கணக்கு என்பது மக்காவில இருந்து முஸ்லிம்கள் புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு போன நாளில இருந்து தொடங்குகிறது நடந்து இப்போது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு வருஷம் இந்த வாரத்தோடு நிறைவு பெற்று ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறுக்குள்ளே நாம் போகிறோம் இஜிரி புத்தாண்டு என்று பெயர் வைத்ததற்கு காரணம் இஜரத்தின் மூலம்தான் மதீனா என்கிற ஒரு தனி இஸ்லாமிய சாம்ராஜ்யம் சாத்தியமானது இஜரத்தின் மூலம்தான் தனி ஒரு பள்ளி வாசல் மதினாவில் நிர்மாணிக்க முடிந்தது நிர்மாணிக்க முடிந்தது அகில உலக அளவில் இஸ்லாமிய அழைப்பு கொடுக்க முடிந்தது எல்லா அரசர்களுக்கும் இஸ்லாத்திற்கு வருமாறு வருமானி வசல்லும் அவர்கள் கடிதம் எழுதி இஸ்லாத்திற்கு அழைக்கும் சூழல் இஜரத்திற்கு பிறகு உருவானது இஜரத்திற்கு பிறகுதான் போர்கள் நடந்தது வெற்றிகள் கிடந்தது இஸ்லாத்தினுடைய பரப்பளவு உலகத்தில் விரிவாக்கப்பட்டது இது எல்லாமே வளர்ச்சியின் குறியீடுகள் இந்த அத்தனை வளர்ச்சிக்கும் சேர்ந்து ஒற்றை வார்த்தையில் பெயர் சொன்னால் என்று என்றதற்கு பெயர் அதனால் தான் இஸ்லாமிய ஆண்டு ஆண்டு என்று சொல்லுகிறோம் எத்தனையோ உலகத்தில் யானை ஆண்டு பூனை ஆண்டு என்றெல்லாம் பெயர் வைக்கிற ஒரு சூழலுக்கிடையில் மிக அற்புதமாக அர்த்த கன பரிணாமம் நிறைந்த கருத்து செறிவுள்ளி என்கிற பெயர் இஸ்லாமியர்களின் புத்தாண்டுக்கு பெயர் ஊர் விட்டு ஊர் போகலாம் என்று முடிவெடுத்த போது பெட்டி படுக்கையோடு குடும்பத்தோடு குழந்தைகளோடு முதன் முதலாக அந்த ஊரை விட்டு வெளியே போன சஹாபிக்கு பெயர் அபு சலமா அதிகம் அன்ஹு ஒரு சில அறிவிப்புகளில் வருகிறது இஜரத்தில் முதன் முதலாய் அல்லாஹுவின் உத்தரவை ஏற்று நாடு துறந்து போன காரணத்தால் நாளை மறுமையில் வலது கையில் பட்டோலை வழங்கப்படக்கூடிய முதல் சஹாபி அபு சலமா ரதி அல்லாஹ் கடைசியாக ஹிஜ்ரத்துக்கு வந்தவர்கள் பெருமானா சிறிய தந்தை அப்பாஸ் ரதி அல்லாஹ் அபூசனமான அதிகளாக வண்புக்கும் அப்பாசரதிகளாக வண்புக்கும் இடையில் ஏராளமான குடும்பம் பெரியவர்கள் பெண்கள் குழந்தைகள் செய்து போன இந்த நிகழ்வு மதீனாவை நோக்கிய ஹிஜரத் என்று நாம் வரலாறு சொல்லுகிறோம் அன்பிற்குரியவர்களே கிளைமேட்டு நல்லா இல்லாம இன்னும் ஊருக்கு போறது உண்டு தொழிலுக்காக இன்னொரு ஊருக்கு போறது உண்டு மருத்துவம் கல்வி உள்ளிட்டவைகளுக்காக ஒரு ஊருக்கு போவது உண்டு ஒண்ணுமே இல்லை கலந்தது காண்பா அதை விட்டு விட்டு போகவர்களுக்கு மனம் வாழ்ந்த இடம் பிறந்த இடம் வசித்த இடம் எல்லாம் மக்கா ஆனால் ஈமானை பாதுகாக்க வேண்டுமானால் வேற வழியில்லை இந்த ஊரை விட்டு மதினாவிற்கு போக வேண்டும் என்றொரு சூழலும் இறை உத்தரவும் நபிகளாரின் அசைவும் கண்ணசைவும் இசைவு தெரிவித்த போது கிளம்பி போனார்கள் அல்லவா அந்த மதீனாவை நோக்கிய ஹிஜ்ரத் ஈமானிய ஹிஜ்ரத் மிக அற்புதமான திட்டமிட்ட ஹிஜ்ரத் பயணம் திடீர்னு போலாமான்னு கிளம்பி போகல எவ்வளவு எவ்வளவு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் எல்லாரையும் அனுப்பி வைத்துவிட்டு விட்டு கடைசியாய் தலைவர் போகிறார்கள் நான் முன்னால போய் சௌசா அங்க உட்கார்ந்து இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லல எல்லாரும் போனதற்கு பிறகு கிளம்புகிறார்கள் பயணத்திற்கு ஒரு தோழர் அபுபக்கர் அதிகல்லா பண்ணுவோம் வழிகாட்ட ஒரு வழிகாட்டி மாற்றுப்பாதையிலே அச்சம் நிறைந்த சூழலில் செல்லுவதால் மாற்றுப்பாதையில் குறுக்கு வழிகளில் செல்லக்கூடிய வழிகாட்டக்கூடிய அப்துல்லாஹிபின் உரைக்கு தென்கிற வழிகாட்டி போகிற வழியெல்லாம் துரத்தி கொண்டு பின்னாலே கொண்டு வந்து உணவு கொடுக்க ஒரு ஆள் செய்திகள் கொண்டு வந்து கொடுக்க ஒரு ஆள் எதிரிகளைப் பற்றி கண்காணிப்பதற்கு ஒரு ஆள் பால் கறந்து கொடுப்பதற்கு ஒரு இடையல் முழுக்க முழுக்க ஒரு திட்டமிடப்பட்ட பயணம் பதினாலு நாட்கள் ஆகிறது நாம் இன்றைக்கெல்லாம் காலையில கிளம்பி மதியமோ அல்லது இஷாவிற்கு கிளம்பி பஜருக்கும் முன்போ மதீனாவை அடைகிற இந்த சொகுசுகாரத்தில் நினைத்து பார்க்கிறோம் பதினாலு நாட்கள் முழுக்க முழுக்க மலைகளில் கட்டான் தரைகளில் கரட முரடான பாதைகளில் கடந்து பெருமானார் செல்லல்லா அது செல்லும் போன இடம் போன அந்த நிகழ்விற்கு பெயர் செய்கிற இஜந்து ரசூல் மட்டுமல்ல முன்னாலே வாழ்ந்த பெருமக்கள் நிறைய பேர் இப்படி நாடு துறந்து நல்ல வழிகாட்டி இருக்கிறார்கள் குரான் சொல்லுகிறது இப்ராஹிம் அலி இஸ்லாமின் இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஒரு வகையில் அவர்கள் பிறந்த மண் ஈராக் அங்கிருந்து பலஸ்தீன் பலஸ்தீனில இருந்து மக்கா மூன்று பெரும் பிரதேசங்களின் வழியாக உலகத்தை வளம் வந்த நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் மிசிர தேசத்தில இருந்து மத்தியனுக்கு ஹிஜரத்து போல முசாவின் வரலாறு குரானில இருக்கிறது அடக்குமுறையால் ஈமானை பாதுகாப்பதற்கு குகைக்குள்ளே போய் ஒளிந்த ஏழு பேருடைய ஹிஜரத்து குரானில இருக்கிறது வழி நெடுக குரான் ஹிஜரத் வரலாறு சொல்லுகிறது கடைசியான ஹிஜரத் எம்பெருமானார் செல்லல்லா ஹோலிக வசல்லம் அவர்களினுடைய காலத்தில் சஹாபாக்கள் மேற்கொண்ட ஹிஜரத் என்கிற புனித பயணம் எதனால் நம்முடைய புத்தாண்டிற்கு இஸ்லாமிய ஆண்டிற்கு ஹிஜ்ரி என்று பெயர் ஆண்டுதோறும் இருக்கிறது காரணம் நாம் சார்ந்திருக்கிற மார்க்கத்தின் ஹிஜ்ரி என்கிற பெயர் எந்த குறியீட்டுக்காக வைக்கப்பட்டது புலம்பெயர்ந்து பெயர்ந்து போனவர்களுக்கு முஹாஜிர்கள் என்று பெயர் வாருங்கள் என்று அரவணைத்தவர்களுக்கு அன்சாரிகள் என்று பெயர் எல்லாம் இழந்து விட்டு நாங்கள் வெறுங்கையோடு போகிறோம் என்று போனவர்கள் இழத்தல் இறைவனுக்காக இழக்குதல் சுகம் என்று நிரூபித்தவர்களுக்கு பெயர் முகாஜர்கள் இறைவனுக்காக கொடுக்குதல் சுகம் என்று அள்ளி கொடுத்த அன்சாரிகள் அவர்களுக்கு அன்சாரிகள் என்று பெயர் இந்த போனவர்கள் எல்லாம் அல்ல ஆனா குரான் சொல்லுகிறது இல்ஃபுகொரா இல் முஹாஜரின் அல்லது நோ குருஜோமின் பியா அருகின் இருந்து நாட்டில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஃபகீருகள் என்கிறது ஃபகீர்னால் ஏழை ஏழைகளா இல்லை நிறைய காசு பணம் உண்டு நிறைய தொழில் உண்டு பண பரிவர்த்தனைகள் உண்டு கொடுக்கல் வாங்கல் உண்டு அல்லாஹவருக்காக அத்தனையும் விட்டு வெளியேறுகிற போது நேற்றைக்கு வரையும் செல்வந்தர் இன்றைக்கு அவர் ஃபகீர் நேற்றைக்கு வரையும் அவர் கொடுக்கிற கரம் இன்றைக்கு ஜக்காத்து பெறுவதற்கு தகுதி என்கிற அளவுக்கு ஏழையாகி போகிறார்கள் யார் இந்த அர்ப்பணம் எல்லாம் செய்தவர்கள் முகாஜிர்கள் வயிறுகளிலே கற்கள் இருந்தது என்று படிக்கிறோம் அல்லவா வரலாற்றில் அதுவெல்லாம் வயிறோர வயிறு நிறைய உண்பதற்கு தேவையான சொத்து வைத்திருந்த முகாஜிர்கள் வயிற்றிலே கல்லை கட்டுகிற அளவுக்கு ஏழையாகி போனார்களே என்ன காரணம் தெரியுமா மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் அர்ப்பணிக்கிற உணர்வு உலகளாவிய இஸ்லாமிய உலகத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக குடும்பங்கள் மார்க்கத்திற்காக புலம்பெயர்ந்த தியாக வரலாறு உள்ளுக்குள்ளே இருக்கிறது அங்கே அன்சாரிகள் என்று பெயர் அல்லாஹுவின் வார்த்தையில் சொல்லுவதனால் அரவணைத்தார்கள் உதவி செய்தார்கள் இருப்பதை எல்லாம் வந்தவர்களுக்கு வாரி கொடுக்கிற பெருந்தன மனப்பான்மை கொண்டவர்கள் காலம் உள்ளளவும் குரானிலே இந்த ஆயத்துகள் இருக்கிறது இழந்த முகாஜிர்களின் சரித்திரமும் அள்ளி அள்ளி வாரி வழங்கிய ஏராளமாக தாராளமாக வழங்கிய அன்சாரிகளின் தயானமும் குரானுக்குள்ளே நிறைந்து கிடக்கிறது இந்த உம்மத்திற்கு ஹிஜ்ரி என்கிற வார்த்தை ஒரு செய்தி சொல்லி தருகிறது கஷ்ட நேரங்களில் மார்க்கத்திற்கு உதவுபவர்கள் தான் உண்மை முஸ்லிம்கள் ஒரு இக்கட்டான நேரத்தில் இஸ்லாத்திற்காக வேண்டி எவன் முன் வருவானோ அவனுக்கு பெயர் தான் முஸ்லிம் என்கிற செய்தியை இஸ்லாமிய உலகத்திற்கு சொல்லுவதற்காக அந்த உமர் ரதி அல்லா பன்குவுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்ல வேண்டும் வெறுமனே யாரோ ஒரு பிறந்த நாளையோ ஒரு இறந்த நாளையோ ஒரு திருமண நாளையோ ஏதேனும் ஒரு விசேஷத்தையோ இதையெல்லாம் பெயராக வைக்காமல் ஒரு மாபெரும் தியாக சுவடுகள் நிறைந்த ஒரு சம்பவத்தை இஸ்லாமிய ஆண்டிற்கு பெயராக வைத்து கொடுத்தது உமர் ரதி அல்லாஹ்ஹூ உமர் ரதி அல்லாஹ் அன் ஹூ அவர்கள் உருவாக்கி கொடுத்த ஹிஜ்ரி புத்தாண்டும் இந்த வாரம் தொடங்குகிறது உமர் ரதி அல்லாஹ் வான் ஹூ மஹாத்தானது ஷஹீதானதும் இந்த வாரத்தில் நீண்ட நெடிய பயணம் உமர் ரதி அல்லாஹன் உடையது பத்தரை வருஷ காலங்கள் இஸ்லாமிய ஆட்சி இதுதான் என்று உலகத்திற்கு அறைகூகள் சொன்ன அற்புதமான ஆட்சி சாதாரண நபர் அல்ல அவர் ஒரு சமுதாயம் கூட அல்ல அவர் ஒரு பல்லின சமூகத்தினுடைய கூட்டு கலவையான ஒரு அதிபர் அல்லாஹ் பாகுபர் நீதியின் நெடும் பயணத்தினுடைய மைல்கள் உமர் ரதி அல்லாஹான் பூமியில ஒருவர் இஸ்லாத்தில் சேருகிறார் வானத்தில் உள்ள வழக்குகள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று சொன்னார்கள் நாயகம் உமர் ஒருவரின் இஸ்லாத்திற்காக வேண்டி தம் நாற்பதாவது ஆள் பூர்த்தியாகிறது உமரோடு முப்பத்தி ஒன்பது நபர்கள் இஸ்லாத்திலே சேர்ந்திருக்கிற நிலையில் உமரது அல்லாஹ் அன்பு இஸ்லாத்திலே சேர்கிறார்கள் அவரோடு இஸ்லாத்தின் எண்ணிக்கை உலகத்திலேயே இஸ்லாத்தின் எண்ணிக்கை நாற்பது பேர் நாற்பதாவது ஆளாக உள்ளே நுழைந்தவர்கள் இவர்களுக்கு பிறகு எல்லாம் தலைகீழாக மாறியது இதுக்கு முன்னால அடித்து விடுவார்கள் என்று பயந்து குடும்பம் குடும்பமாக பக்கத்தில் இருக்கிற அபிசீனியா என்கிற நாட்டிலே போய் வாழ்ந்த மக்கள் எல்லாம் உமர் இஸ்லாத்தில் சேர்ந்துட்டாருன்னு சொன்ன உன்னு அங்கிருந்து திரும்பி வந்து விட்டார்கள் ஏன்னா இனி யாரும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது ஒரு மிக பெரிய ஒரு ராஜா பகவான தோற்றம் கொண்ட உமர் இஸ்லாத்திற்கு கிடைத்திருக்கிறார் எல்லாம் வந்து சேர்ந்து விட்டார்கள் இஜரத்திற்கு போகிறோம் என்று எல்லாரும் போனால் அடி விழும் உதை விழும் அடக்குமுறை நடக்கும் வழிகொள்ளை நடக்கும் காஃபர்கள் தடுப்பார்கள் கட்டி வைத்து அடிப்பார்கள் உமர் சேர்ந்த பிறகு நிலைமை தலைகீழாக மாறியது அவர்கள் மட்டும்தான் கார்பாவிலே போய் நின்று இஜரத்துக்கு போற என்று சொல்லிவிட்டு சொல்லிவிட்டுஜரத்துக்கு போனார்கள் நான் கத்தாவுடைய மகன் உமர் பேசுகிறேன் கபாவிலே சத்தம் போடுகிறார்கள் ஊருக்கே கேட்கிறது கத்தாவுடைய மகன் உமர் பேசுகிறேன் எந்த தாயெல்லாம் போகணும்னு நினைக்கிறையோ என்னோட இஜரத்தை தடுத்து பார் என்று சொல்லிவிட்டு இஜரத்திற்கு போனார்கள் ஒரு துணிந்த இஸ்லாமிய ஹிஜரத்து பயணம் உமர் ரதி பண்புடைய பயணம் ரொம்ப நன்றாக நாம் உன்னிப்பாக அதிசிகளை கவனித்தால் உமர் ஏற்படுத்தி கொடுத்த எக்கச்சக்கமான இஸ்லாமிய சீர்திருத்தம் பத்து வருஷத்தில் இன்றைக்கு இஸ்லாமிய உலகம் கை கொண்டிருக்கிற ஏராளமான செய்திகள் உருவாக்கி தரப்பட்டவர் உமர் எனக்கு பின்னால நபி இல்லை சொன்னார் அப்படி இருப்பதாக இருந்தால் உமர் நபி ஆயிருக்க வேண்டும் நபி இல்லை எனவே முடிக்கப்பட்டது முகமது ஓடு இருப்பதாக இருந்தால் அது உமராக இருக்கும் சஹிவுல் புகாரியிலே பாபு பதுலுல் எல்ம் என்ற ஒரு பாடம் கல்வியின் சிறப்பு இந்த பாடத்தில் ஒரு ஹதீஸ் பதிவாகிறது ஹதீஸ் என்ன தெரியுமா அதிகாலை பஜிரு தொழுகைக்கு பிறகு நாயகம் செல்லல்லா அலி செல்லம் சொல்லுகிறார்கள் நான் கனவு ஒன்று கண்டேன் சாபாக்களிடம் என்ன கனவு நான் பால் குடித்து விடுகிறேன் ஒரு குவலையில் பாலை குடித்து விட்டு மீத பாலை பாலைக்கு நான் கொடுக்கிறேன் சாபாக்கள் கேட்டார்கள் காது கோவா தகுந்தா அல்லாவின் தூதரை இந்த கனவுக்கு என்ன விளக்கம் அதுக சொன்னார்கள் காலம் கல்வி என்ற அர்த்தம் என்னிடத்தில் இருக்கிற கல்வி ஞானம் எல்லாம் நான் உட்கொண்டிருக்கிற இல்மு போக வீதமெல்லாம் அதற்கு உமர் ரல்லா பண்புடத்திலே இருக்கிறது என்று அதற்கு பொருள் சகிள் புகாரியை எழுதுகிறார்கள் இமாம் முகமது பின் இஸ்மாயில் பன்னாண்டு காலம் பல நூறாண்டு காலம் ஒரு ஆட்சி நிறைய புனரமைப்பு பணிகளை செய்தால் ஒரு நாட்டை எப்படி கட்டமைக்க முடியுமோ அது எல்லாவற்றையும் கட்டமைத்தவர்கள் உமரதியல்லா பான் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் ரெண்டு நான் உன் பாதையிலே ஷகீதாக மரணிக்க வேண்டும் சும்மா பாயில படுத்தெல்லாம் ரூகு போகக்கூடாது உன் பாதையிலே நான் கொல்லப்பட்டு மரணிக்க வேண்டும் இரண்டாவது உன்னுடைய ரசூலின் ஊராகிய மதீனாவிலே மரணிக்க வேண்டும் ரெண்டு துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்தான் இந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்ததும் இந்த வாரம் இந்த இந்த வாரம் உம்மத்திற்கு வழங்கிய உமரையும் சேர்த்து நாம் பார்க்கிறோம் ஒரு தொழுகை ஜனாதிபதிகள் தான் ஒருப்பார்கள் என்கிற நியதியில் இமாமாக தக்பீர் கட்டி வைக்கிறார்கள் தொழவைக்கிறார்கள் உமரதியும் நீண்ட நாளாக கொலை செய்யும் திட்டம் வைத்திருந்த அபு அபுல்லோலோ என்பவன் வாழ் செய்து இந்த வாளை கூர்மைப்படுத்தி அதை நன்கு பக்குவப்படுத்தி அதற்கு பிறகு நாற்பது நாட்களுக்கு மேல் அந்த வாளை விஷத்திலே ஊற வைத்து ஏனால் விஷம் தோய்ந்த வாளிலே வெட்டுகிற போதுதான் உடனடியாய் உயிர் பிரியும் அதனால் விஷத்திலே ஊற வைத்து அந்த வாளை எடுத்து உரையில வைத்துக்கொண்டு கொண்டு நல்லவனை போல் முந்தன சப்பிலே வந்து இமாமுக்கு பின்னாலே தக்பீர் கட்டி தோடுகிறார் வெட்டலாமா வெட்டலாமா காரணம் சஹாபாக்கள் நிறைந்திருக்கிற மசிதில் நபவியது தொடமைப்பது உமரது எல்லாம் இரண்டாவது அருக்காயத்திலே வெட்டினால் தான் அவ்வளவு சீக்கிரமாக யாரும் தொழுகையை விடமாட்டார்கள் இப்போதுதான் தூங்கி இருக்கிறது தொழுகை வெட்ட வேண்டாம் அவனே தனக்கு சமாதானப்படுத்தி கொண்டான் இரண்டாவது அரு வந்தது தக்பீரிலே நிற்கிற போது வேகமாக வாலை புரியவன் ஆறு இடங்களில் வெட்டுகிறான் ஆறாவது அடி வயிற்றிலே சொருவி அரை வட்டத்தில் அந்த வயிறு முழுக்க இந்த இடுப்பில இருந்து இந்த இடுப்பு வரைக்கும் ஒரு வயிற்றை அரை வட்டத்திலே இழுத்த போது புலபுலவென்று உறுப்புகள் கீழே விழ ரத்த வெள்ளத்திலே அப்படியே சரிகிறார்கள் தப்பிக்க முனைகிறான் சஃபில இருந்து எல்லா சகாபாக்களும் அப்படி அப்படியே தொழுகையை விட்டு தடுத்த போது எனத்தால நிறைய பேரை வெட்டினான் பதிமூணு பேருக்கு வெட்டு காயப்பட்டது அன்பு இன்னும் உயிர் போகவில்லை ஆனால் அதற்கு முன்னால் இந்த பதிமூணு பேரில் ஆறு பேருக்கு வெட்டு காயப்பட்டது உமர் ரதியல்லாக வரவு இன்னும் உயிர் போகவில்லை ஆனால் அதற்கு முன்னால் இந்த பதிமூணு பேரில் ஆறு சஹாபாக்கள் சஹிதாகி விட்டார்கள் எஞ்சியவர்கள் எல்லாம் காயத்தோடு படுத்திருக்கிறார்கள் ஒரு சில வினாடிகள் தான் அவன் தப்பித்து விடுவான் அதிக அப்துல் ரஹ்மான் மாநிலமின் அலூஃப் ரதி அல்லாஹ் பண்பு ஸ்லாமிய உலகின் வணிக வல்லல் கொடை வல்லல் ஒரு பெரிய துண்டை எடுத்தவன் தலையிலே போர்த்து விட்டார் தலையில துண்டை போர்த்திய உடன் நிலை தடுமாறி கீழே விழுந்தவன் ஒரு நொடி கூட தாமதிக்கவில்லை உமரதி அல்லாஹ் பண்குவை எந்த வாளிலே வெட்டினானோ அதே வாளில் தன்னைத்தானே வெட்டி கொண்டான் அதே வாழில் உமரதி அல்லாஹ் பன்குவுக்காக தயார் செய்யப்பட்டவன் சிக்கி கொண்டதற்குப் பிறகு அப்துரஹமா அஹுடைய பிடிக்குள்ளே அவன் வந்ததற்கு பிறகு தன்னைத்தானே கொலை செய்து கொண்டவன் விழுந்தாள் அதற்குப் பிறகு ஒரு இரவு ஒரு பகல் வரைக்கும் குற்றுகராக முருதி அல்லாஹ் பன்குவுக்கு ரூ கருந்தார் முருதியல்லாஹ் பண்பு மகனை கூப்பிட்டு அப்துல்லாஹுக் உமரதி அல்லாஹ் பன்குவை கூப்பிட்டு ரெண்டு செய்தி சொன்னார்கள் மகனிடம் ஒப்படைக்கிற தந்தையின் கடைசி நேர மரண வாக்கு மூலம் எண்பத்தி ஆறாயிரம் திருகம் கடன் வாங்கியிருக்கிறேன் என்னுடைய கடனை என் நிலத்தையோ வீட்டையோ விற்று அந்த கடனை அடைத்து விட வேண்டும் நீங்கள் யோசிக்க வேண்டும் பத்தரை ஆண்டு காலம் பல லட்சக்கணக்கான சதுரடி பழப்புள்ள இஸ்லாமிய உலகின் சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி மகாத்தாகிற போது கடனோடு மூத்தாகிறார் அடைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் இரண்டாவது ஏற்கனவே பெருமானாருக்கு பக்கத்திலே அடங்குவதற்கு அது ஆயிஷா அம்மாவின் வீடு என்பதால் ஆயிஷா அம்மாவிடம் நான் ஜனாதிபதியாக இருந்த போது அனுமதி வாங்கிவிட்டேன் நான் பிறகு அங்கே அடுத்து அடங்குவதற்கு சம்மதம் செய்தார்கள் இருப்பினும் மகனே எனக்கு ஒரு சந்தேகம் நான் ஜனாதிபதிங்கிறதுனால அவர்கள் மறுக்க முடியாமல் ஒப்புக்கொண்டிருக்கலாம் ஆனால் அவர் முழு மன பொருத்தம் இல்லாமல் அங்கே அடங்குவது எனக்கு விருப்பம் இல்லை என் போனதற்கு பிறகு நான் ஜனாதிபதி இல்லை என்று நான் சடலம் பிரேதமாக ஆனதற்கு பிறகு ஒரு தடவை நீ மீண்டும் ஆயுஷா கேள் அடக்கலாமா என்று கேள் முழு மனதோடு சம்மதித்தால் வருவான் செல்லல்லாஜி செல்லும் அவர்களுக்கும் அபூக்கரதிலா அணுகுக்கும் பக்கத்திலே அடக்கி விடு என்கிற வசியத்தை செய்துவிட்டு வபாத்தாகிறார்கள் முரதியல்லாத்தால் ஆண்பவர்கள் இந்த வாரம் அவர்கள் ஷகீதான நாள் அவர்கள் இந்த வாரம் இஸ்லாமிய உலகத்திற்கு கொடையாக வழங்கிய இஜிரி புத்தாண்டு துவங்குகிற நாள் இன்னும் இரண்டு நாளில் நாம் இஜிரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஹிஜிரியை கொண்டாட இருக்கிறோம் துவங்க இருக்கின்றோம் எல்லாம் இடத்திலே பிரார்த்தனை செய்வோம் பூக்கிற புதிய புத்தாண்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஹெஜ்ரி இஸ்லாமிய உலகில் வாழும் உலகளாவிய இடங்களில் வாழும் எல்லா மூளை முடுக்குகளில் இருக்கும் முஸ்லிம்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அமைதியும் வசந்தமும் மகிழ்வும் ஈமானிய உணர்வும் இஸ்லாமிய தியாக மதப்பான்மையும் உள்ள ஆண்டாக அல்லாஹு தஆலா ஆக்கிய அருள் உரைவானாக